Shafi biryani மசாலாவை பேஸ்ட்டை போடுறோம். இதில் ஒன்றுமே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே 2 ஸ்பூன் எண்ணெய், 500க்கு 1 ஸ்பூன் எண்ணெய். நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுருவோம். 5 நிமிஷம் நம்ம இப்போ தம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கையில் அற்புதமான சாஃபி.
எங்களோட சாஃபியோட ஸ்பெஷலான Shafi biryani மசாலா பற்றி தான். இது பார்த்தீங்கன்னா பேச்சுலருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நாங்கள் வந்து பேஸ்ட் ஃபார்மில் கொடுக்குறோம். இதை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் வந்து செஞ்சுக்கிற முடியும். பிரியாணி கடையில் வாங்கி டேஸ்ட் இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. பாய் வீட்டு பிரியாணி தான் ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த சேம் ருசியை இந்த பேஸ்ட்டில் நீங்கள் வந்து எடுத்துக்கிறலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் நெய்யும், நீங்கள் மட்டன் பிரியாணினா மட்டனு, சிக்கன் பிரியாணினா சிக்கனு, இல்லை காளானு காய்கறி எது தேவைப்படுதோ அது மட்டும்தான் உங்களுக்கு இதில் எல்லாமே வந்துடும். அது பேஸ்ட் ஃபார்மில் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் கெமிக்கல் எதுவுமே சேர்க்கலை. அதனால இதனுடைய சுவை வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்டு பார்க்கையிலே அதனுடைய பிரியாணியுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போவோம்.
500 கிராமுக்கு ஒரு பாக்கெட்டு. இப்போ நம்ம வந்து 1 கிலோ அரிசி செய்ய போகிறோம். 2 பாக்கெட்டு Shafi biryani மசாலாவை பேஸ்ட்டை போடுறோம். இதில் ஒன்றுமே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே 2 ஸ்பூன் எண்ணெய், 500க்கு 1 ஸ்பூன் எண்ணெய், நெய் ஊற்றி இந்த மசாலாவையும் போட்டு அப்படியே கிண்டிட்டு கறியை உப்பு போட்டு தயிர் ஊற்றி பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதை அப்படியே கொட்டி கிண்டணும். முதல்ல நான் இதுக்கு வந்து இது கொடுத்துருக்கேன், நான் ப்ரிப்ரேஷன் மெத்தட் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன். அது முதல்ல போட்டு கிரேவியும் கொட்டிடு, அந்த கொஞ்சம் எடுக்காமல் இருக்கையில் கறியை போட்டு 2 பாக்கெட் மசாலாவை போட்டிருக்கோம். கறியை போட்டு நல்லா கிண்டணும். அரிசியோடைய அளவில் 2 பங்கு தண்ணீர் ஊற்றி தண்ணீர் கொதிக்க விடணும். இப்போ நம்ம நல்லா கிண்டி கொடுத்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சா தண்ணி நல்லா கொதி வந்துடும். அரிசியை 1/2 அன் ஹவர் ஊற வச்சு, அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுக்கிறணும். நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுருவோம். தண்ணி அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அப்படியே அந்த அரிசி இதில் மசாலா இதில் போட்டுறணும். போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும். மூடி வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுருவோமா? அரிசி போட்டோம், இப்போ உப்பு போட்டுக்கிறோம். 5 கிராமுக்கு அந்த 500க்கு இந்த ஒரு ஸ்பூன் போடுவோம். எப்போவும் கறியில் இது போட்டிருக்கேன்.
நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும்
அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடும். ஓகே, ஒரு கொதி வரட்டும். அரிசி போட்டதோடனே போட்டு கொஞ்சம் நேரம் சென்று கொதி வந்துடும். கொதி வந்தோடனே அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் சென்று ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து திறந்து பார்க்கையில நம்மளுக்கு தண்ணி நல்லா வத்திரும். நம்ம பிரியாணியில் தண்ணி வற்றி நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தம்மில் போட்டுருவோம். நல்லா தண்ணி வத்திருச்சு. சமப்படுத்திட்டு கொஞ்சோண்டு மேலாப்பில் கொஞ்சோண்டு புதினா பொடிசாக கட் பண்ணி வச்ச மல்லியும் புதினாவும் கலந்தது கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டு நெய் போட்டுறணும். நல்லா சமப்படுத்தி வச்சுட்டு ஏற்கனவே நம்ம 2 ஸ்பூன் நெய் சேர்த்தோம். இப்போ அதே மாதிரி 2 ஸ்பூன் நெய், அதாவது ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோண்டா ஒரு ஸ்பூன் போதும். அரை கிலோ போதும். ஓகே, இப்போ இதை மூடி வச்சிடணும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் தம்மில் இருந்தால் போதும். அப்புறம் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 5 நிமிஷம் நம்ம இப்போ தம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கையில் அற்புதமான Shafi பிரியாணி மசாலாவில் பிரியாணி செஞ்சுருக்கோம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஓகே,
Shafi பிரியாணி மிக்ஸில் பண்ணது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு பேச்சுலர் கூட, சமையல் தெரியாதவங்க கூட 2 மினிட்ஸில் செஞ்சு சமைச்சிடலாம். வெறும் நெய் மட்டும்தான் இதுக்கு எக்ஸ்ட்ரா தேவை. அரிசியிலேருந்து அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கணுமோ எல்லாமே அவங்க கொடுத்து ஒரு பேக்கெட்டாக கொடுத்துருக்காங்க. மட்டன் விரும்புகிறவங்க மட்டன் பிரியாணியாக செஞ்சுக்கலாம். வெஜிடபிள்ஸ் வேணுங்கிறவங்க வெஜிடபிள்ஸாக செஞ்சு பிரியாணியாக செஞ்சுக்கலாம். ஸோ எதுவுமே இல்லாமல் ஆட் பண்ணி இவங்க கொடுக்குற இதை மட்டும் சேர்த்தோம்னாலே இது குஸ்காவாக ரெடி ஆயிரும்.
நெக்ஸ்ட்டு மாடிக்கிறேன்.
ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்க டோர் டெலிவரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பரான பிரியாணி ரெடி. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம்.
ஹலோ.
சூப்பரான பிரியாணி, சூப்பர்.